Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். நியாயாதிபதிகள் 14வது அதிகாரம் 5-6 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள். அவன் திம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டான். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு இந்த வார்த்தைக்கு காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு பேச அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, கையில் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் ஜெயத்தை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு நீங்கள் ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆராதிக்கிற ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நாம் வாசித்த இந்த வேத பகுதியில் நமக்கு தெரியும், தேவனுடைய ஊழியக்காரனாய் இருக்கிற சிம்சோன், தேவனுடைய மனிதனாய் இருக்கிற சிம்சோன் பெண் பார்க்கும்படியாய் போகிறான். அவன் ஒரு திராட்சை தோட்டின் வழியாய் கடந்து போகும் பொழுது திடீரென்று கெர்ச்சிக்கிற சிங்கம் அவனுக்கு எதிராய் வருகிறது. அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் இறங்கி வருகிறார். பலமான ஆவியானவர் அவன் மேல் இறங்கின உடனே தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல அதை கிழித்து போட்டான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த வார்த்தைகளைத்தான் ஆண்டவர் நமக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். என்னுடைய கையில் ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் ஆவியானவருடைய பலத்தினால் எனக்கு விரோதமாய் வருகிற எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ளுவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அது சாதாரண சிங்கம் வந்தது என்று சொல்ல, கெர்ச்சிக்கிற சிங்கம், ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த பிரச்சனைகள் எல்லாம் கெர்ச்சித்து கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த போராட்டங்கள் எல்லாம், எந்தெந்த சத்துருக்கள் எல்லாம் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் உனக்கு விரோதமாய் வந்து கொண்டிருக்கிறார்களோ, ஸ்தோத்திரம், அந்த கெர்ச்சிக்கிற சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல நீங்கள் கிழித்து போடுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நமக்கு தெரியும், நிறைய பிரச்சனைகள் கெர்ச்சித்து கொண்டிருக்கிறது, சத்தம் போட்டு கொண்டிருக்கிறது. நிறைய போராட்டங்களும் நிறைய வியாதிகளும் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல ஸ்தோத்திரம் அவைகள் நமக்கு எதிராய் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை ஒன்று கெர்ச்சித்து வருகிறது. வருகிற கெர்ச்சிக்கிற சிங்கம் வேறு எந்த பக்கமோ வரல, எனக்கு எதிராய் வருகிறது. ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையில ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எந்தெந்த சிங்கம் எல்லாம் கெர்ச்சித்து கொண்டு உங்களுக்கு எதிராய் வந்து கொண்டிருக்கிறதோ அந்த சிங்கத்தின் வல்லமைகளை எல்லாம், அந்த போராட்டத்தின் வல்லமைகளை எல்லாம் நான் என்னுடைய ஆவியினாலே கிழித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும், இப்ப இந்த ஜூன் மாதம் எந்தெந்த பிரச்சனைகள் கெர்ச்சித்து கொண்டு வருகிறது. நீங்கள் போகிற வழியில நிறைய பேர் சொல்லுகிற வார்த்தை, எனக்கு தானே எல்லா பிரச்சனையும் வருது, நான் எந்த பக்கம் போனாலும் பிரச்சனைகள் எனக்கு எதிராகவே வருது, நான் எது யோசிச்சாலும் எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டா இருக்குது, எல்லாமே எனக்கு எதிராக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சிம்சோனுக்கு விரோதமாய் கெர்ச்சித்து கொண்டு அவனுக்கு எதிராய் வந்த சிங்கத்தை ஆண்டவர் கிழித்து போட்டது போல இந்த நாட்களில் உனக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்திற்கு எதிராக, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராக, உங்கள் தரிசனத்திற்கு எதிராக, உங்கள் வாக்குத்தத்தத்திற்கு எதிராக எந்தெந்த சிங்கமெல்லாம் கெர்ச்சித்து மூர்க்க வெறி கொண்டு வருகிறதோ அந்த வல்லமைகளை எல்லாம் நான் ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல என்னுடைய ஆவியானவரை அனுப்பி அந்த வல்லமைகளை அழித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God, hallelujah. நான் சொல்லுகிறேன், உனக்கு எதிரே நிற்பதற்கு எந்த வல்லமைகளுக்கும் ஆண்டவர் அதிகாரம் கொடுக்கவில்லை. யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யோசுவாவே, உனக்கு முன்னே ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பது கிடையாது. இது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரம். அவன் கெர்ச்சிக்கலாம், அவன் சிங்கத்தை போல மூர்க்க வெறி கொண்டு வரலாம், ஆனால் எனக்கு எதிரே வந்து என்னை தாக்குவதற்கு எந்த ரீதியிலும் பரலோகம் அதற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் போவார்கள். எனக்கு எதிராய் எந்தெந்த வல்லமைகள் வந்தாலும், இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எந்த சிங்கத்தின் வல்லமை, எந்த அந்த போராட்டத்தின் கிரியை உங்களுக்கு எதிராய் இருக்கிறது. இப்ப ரைட் now, இந்த நாள்ல, இந்த சத்தத்தை கேட்கிற இந்த நாள்ல எந்த சிங்கத்தை எதிராக ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த சிங்கம் நீங்க போற பாதையில, உங்க குடும்பம் போற பாதையில எதிராய் வந்து கொண்டிருக்கிறது? ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உனக்கு எதிரே கெர்ச்சித்து வந்து கொண்டிருக்கிற சில போராட்டத்தின் வல்லமைகளை நான் என் ஆவியை அனுப்பி கிழித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த வார்த்தை ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. எத்தனை வல்லமைகள் வந்தாலும் உண்மை என்னன்னா என் கையில ஒண்ணுமே கிடையாது. அப்பொழுது சிம்சோன் கையில ஒண்ணுமே கிடையாது. சோத்திர, ஒரு ஈட்டியோ ஒரு பெரிய வில் அம்போ ஒன்றும் கிடையாது. வெறுமையாய் கைவீசியை கொண்டு அவன் நடந்து போய் கொண்டிருக்கிறான். ஸ்தோத்திரம். ஆனால் ஒரு பெரிய காரியம் என்ன அப்படின்னா, பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல. ஸ்தோத்திரம். எப்பொழுதெல்லாம் சிங்கம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் எதிரான பிரச்சனை வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் ஆவியானவர் பலமாய் சிம்சோன் மேல் இறங்க ஆரம்பித்தார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இன்றைக்கு நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம் அப்படின்னா அது நம்முடைய பலத்தினால் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினால் அல்ல, நம்முடைய திறமையினால் அல்ல. சிங்கம் வரும் பொழுது, எதிராய் வரும் பொழுது, கெர்ச்சித்து கொண்டு வருகிற நேரத்திலெல்லாம் ஆவியானவர் பலமாய் என் மேல் இறங்கினபடியினால் இதுவரை கர்த்தர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த சிங்கம் உங்களுக்கு எதிராய் வந்தாலும், எந்த வல்லமைகள் கெர்ச்சித்து கொண்டு வந்தாலும், எந்த போராட்டங்கள் எழும்பி வந்தாலும், தேவ பிள்ளையே நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சிங்கத்தை காட்டிலும் பரிசுத்த ஆவியானவர் பலமாய் உன்மேல் இறங்குவார். இது ஒரு பெரிய பிரிவிலேஜ், கிரேட் பிரிவிலேஜ். என்ன பிரிவிலேஜ் அப்படின்னா, எப்ப பிரச்சனை வந்தாலும் அந்த டைம்ல, ஆன் டைம்ல பரிசுத்த ஆவியானவர் என் மேல் இறங்கி வந்து விடுவார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே பிரச்சனைக்கு எதிராய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? சிங்கத்திற்கு எதிராய் போராடி கொண்டிருக்கிறீர்களா? கடன் பிரச்சனை உங்களுக்கு எதிராய் வந்து கொண்டிருக்கிறதா? சில வியாதியின் வல்லமைகள் எதிராய் வந்து கொண்டிருக்கிறதா? சில தோல்விகளும் ஏமாற்றங்களும் உங்களுடைய கனவிலும் உங்களுடைய நினைவிலும் உங்களுடைய சொப்பனத்திலும் எல்லாமே உங்களுக்கு எதிராய் வந்து கொண்டிருக்கிறதா? இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் என் ஆவியை உன்மேல் பலமாய் அனுப்புவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உன் பிரச்சனைகளை நீங்களே கிழித்து போடக்கூடிய ஒரு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையினால உங்களை அபிஷேகம் பண்ணும்படியாய் விரும்புகிறார். அன்றைக்கு சிம்சோன் மேலே பலமாய் இறங்கினது போல இந்த சத்தத்தை கேட்கிற இந்த டைம்ல பரிசுத்த ஆவியானவர் கெர்ச்சிக்கிற சிங்கங்களை, எதிராய் வருகிற சில பிரச்சனைகளை கிழித்து போடும்படியாய் ஆவியானவர் உங்க மேல பலமாய் இறங்கி வரப்போகிறார். எஸ் லார்ட், ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகளின் மேல இதுவரை இல்லாத அளவு பரிசுத்த ஆவியானவர் பலமாய் உங்க மேல இறங்கி வரப்போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆவியானவர் இறங்கின ஸ்பாட்ல அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. இவன் கையில ஒண்ணுமே இல்லைங்க, அந்த சிங்கத்தை கிழிச்சு போட்டான். இந்த சத்தத்தை கேட்கிற உங்க கையில ஒண்ணு இல்லையா? உங்க குடும்பத்துல ஒண்ணு இல்லையா? இதை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்? எனக்கு இவ்வளவு தேவைகள் இருக்கிறது, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, சிங்கத்தை போல எல்லாமே எனக்கு விரோதமா வருது, ஆனா என் கையில ஒண்ணுமே இல்லைன்னு தாகத்தோடு கண்ணீரோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையில ஒண்ணு இல்லைன்னு நீ நினைக்காத, உன் மேல என் ஆவியானவரை நான் பலமா இறங்க செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கி வருவார். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து என்ற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்கிற அதே டைம்ல சகல வல்லமைகளை, சகல பிரச்சனைகளை அழித்து போடும்படியாய் பலமாய் உங்க மேல இறங்கி வரப்போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்லுங்க? பட்சிக்கிறவனிடத்தில் இருந்து பட்சணத்தை கொடுக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர் அல்லவா? எந்த பிரச்சனை உங்களை அழிக்கணும்னு வந்துச்சோ அந்த பிரச்சனையிலிருந்து சில தீர்வை இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்காய் முளைக்க பண்ண போகிறார். எந்த பிரச்சனை உங்களை ஆள வைக்கணும், எந்த பிரச்சனை உங்களை உங்களை உங்க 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 லைஃபவே ஒண்ணு இல்லாம ஆக்கணும்னு நினைச்சிச்சோ அதே பிரச்சனை உங்களுக்கு ஏதாவது சில ஹெல்ப் பண்ணும், ஏதாவது சில சோத்திரம் ஆகாரத்தை உங்களுடைய மைண்ட் அல்லது உங்களுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற ரீதியில ஏதாவது நடக்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்கு. என் கையில ஒண்ணு இல்லையே, நான் வெறுமையா இருக்கிறேனே, நானும் என் குடும்பமும் வெறுமையா இருக்கிறோமே, என் கையில ஒண்ணுமே இல்லையே. சபையே, தேவ பிள்ளையே, இந்த வார்த்தை உங்களுக்கு தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒன்றுமில்லைன்னு நீ யோசிக்காத, உன்மேல் பலமாய் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். சிங்கத்தை காட்டிலும், உன் பிரச்சனையை காட்டிலும், உன் போராட்டத்தை காட்டிலும், உன் வியாதியை காட்டிலும் பெரிய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறபடியினால் உங்களுக்கு ஜெயத்தை தரப்போகிறார். எல்லாரும் கண்ணை மூடி இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, ஆவியானவரே பலமாய் என் மேல் இறங்கி வாரும். ஓ பிரைஸ் காட், ஹalleluya. சொல்லுங்க, நாவுகளை திறந்து சொல்ல ஆரம்பிங்க. ஆவியானவரே பலமா என் மேல் இறங்கி வாரும். என் குடும்பத்தின் மேல, என் பிசினஸ் மேல, என் கையின் பிரயாசத்தின் மேல நீர் பலமாய் இறங்கி வாரும் ஆண்டவரே. வெறும் கையாய் நான் நிற்கிறேன் ஆண்டவரே. எனக்கு எதிராய் சிங்கங்கள் கர்ச்சித்துக் கொண்டிருக்கிறது, எனக்கு எதிராய் அநேக போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆவியானவரே பலமாய் என் மேல், இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே ஆவியானவர் பலமாய் இறங்கி வரப்போகிறார். அநேக பிரச்சனைகளின் வல்லமைகளை உன் கையில ஒன்றும் இல்லாமல் இருந்தும் நீ அவைகளை கிழித்து போடுவாய் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
ஆண்டவரே, இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை முத்தரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு எல்லா பிரச்சனைகளை மேற்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நீர் உதவி செய்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தைரியம் அந்த நாளை ஆரம்பிங்க. ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் ஆவியானவர் உங்க கூட இருக்கிறார். ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.